என்னடா இது, என்ன நெல் இது, சாஞ்சி போயிருக்கு, கருப்பாக வேற இருக்கு. கைனிக்கார யாருன்னா இருந்தால் கேட்போம் என்ன நெல்லுன்னு சொல்லிட்டு, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கருப்பாக இருக்கு, கருப்பு கருப்பாக இருக்கு. நெல் ஒரு வேளை இதுவாகிட்டு இருக்குமோ? நெல் எல்லா நெல்லுமே அப்படிதான் இருக்குது. ஒரு வேளை நெல் ரகமோ, என்ன நெல் ரகம்னு சொல்லிட்டு கேட்போம். கழனிக்காரே வாங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
வாங்க வாங்க, வணக்கம்.
என்ன நெல் ஐயா இது?
இது இந்த நெல் பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனிங்க இது.
கருப்பு ஒண்ணுங்களா?
ஆமா ஆமாங்க.
அதான் கருப்பா இருக்குங்களா?
ஆமாங்க, இது கருப்பா இருப்பதற்கு காரணம் என்னன்னா இதுக்குள்ள ஆந்தோசைன் என்ற ஒரு நிறமி இருக்குங்க. அந்த நிறமி இருக்கிறதுனால தான் இது கருப்பா தான் இருக்கும்.
ஆ சொல்லுங்க.
இது அரிசியை வந்து கருப்பா தாங்க இருக்கும்.
இது என்ன நன்மை ஐயா இது சாப்பிட்டா?
இது சாப்பிட்டா பார்த்தீங்கன்னா இதுல வந்து இந்த கருப்பு கவுனி அரிசியை வந்து நீங்க சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இன்சுலின் வந்து அதிகமாக சுரக்குங்க. அதனால சுகர் பேஷண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா சுகர் வந்து நார்மலா இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இது உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பை எல்லாத்தையும் கரைச்சி வெளியேற்றுங்க. குறிப்பா இதய நோய் உள்ளவங்க இந்த அரிசியை வந்து சாப்பிடணுங்க. இதயத்துல ரத்த நாளங்கள அடப்பு ஏற்படாம இந்த கொழுப்பை வந்து இதை கரைச்சிடுங்க. அது மட்டும் இல்லாம இந்த கல்லீரலில் உள்ள கழிவுகளை வந்து இது அதிகமா வந்து வெளியேற்றுங்க. குறிப்பா உடம்பு வந்து அதிகமா பெருசா இருக்கிறவங்க உடம்பு இளைக்கணும் அப்படின்னு சொல்றவங்க இந்த ரைஸ் எடுத்துட்டு வந்தா உடம்பு வந்து குறைஞ்சிடுங்க.
இப்போ உடல் பருமன் இருக்கவங்களாம் இந்த நெல் சாப்பிடலாம்.
சாப்பிட்டா உடம்பு வந்து குறைஞ்சிடுங்க. ஏன்னா இது கெட்ட கொழுப்பு எல்லாத்தையும் வந்து என்ன செஞ்சுன்னா குறைச்சிடுங்க இது.
இந்த அரிசி எப்படிங்க ஐயா? இது எப்படி அரிசி ஆக்கி நார்மலாக நம்ம உணவு சாப்பாடு செஞ்சு சாப்பிட்ற மாதிரி சாப்பிடலாமா, இல்லை எப்படி வேற எப்படி சாப்பிடலாம்?
ஆமா, இது நார்மலா நம்ம சாப்பிட்ற அரிசி மாதிரி தான் சாப்பிடணும். இட்லிக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், இடியாப்பத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம், வெண்பொங்கல் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் கஞ்சி வந்து யூஸ் பண்ணலாம். அப்புறம் எங்க வீட்டுல வந்து ரெகுலரா காலையில பார்த்தோன்னா கஞ்சி தாங்க. நைட்லேயே வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து இந்த கருப்பு கவுனி அரிசி எடுத்து நெல்லை தண்ணியில ஊற வச்சிடுங்க. ஊற வச்சுட்டு காலைல வந்து பார்த்தீங்கன்னா அதை மிக்சியில போட்டு அந்த அரிசியை கொஞ்சம் மிளகு ஜீரகம் போட்டு நல்லா அடிச்சுட்டு ஒரு உடுவில போட்டு அதை நல்லா கொதிக்க வச்சு கஞ்சி காய்ச்சி நாங்கள் குழந்தை முதல் சின்ன வயசுல எங்க ரெண்டு பையன் பசங்க இருக்காங்க. பசங்க முதல் கொண்டு நாங்கள் வந்து ரெகுலராக வந்து காலையில வந்து இதை நாங்கள் வந்து குடிப்போங்க. இது உடம்புக்கு நல்லது. நம்ம எல்லாத்துக்கும் நார்மலாக என்ன அரிசியில என்னென்ன செய்யறோமோ அது அனைத்து வகையான இதுலும் நம்ம வந்து இதை வந்து செய்யலாம்.
இது அறுவடை எப்படி ஐயா செய்றீங்க? நம்ம நார்மலாக செய்கிற மிஷின்லேயே நீங்கள் அறுவடை பண்ணுறீங்களா, இல்லை கையால் அறுவடை பண்ணுறீங்களா?
இது வந்து பார்த்தோன்னா வந்து இப்போ நான் வந்து கை அறுவடை தாங்க பண்ணுவோம். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா நமக்கு வந்து இது கலப்படம் ஆயிடும். மிஷினில் விட்டாக்கா வந்து கலப்படம் ஆயிடும். நமக்கு வந்து அரிசியில வந்து கலப்படம் தெரியும். நம்ம மதிப்பு கூட்டு தான் நம்ம வந்து விற்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நம்ம விதை நெல்லும் நம்ம வந்து சேல்ஸ் பண்றோம். அதுக்காக வந்து நாங்கள் கை அறுவடை பண்ணி தான் விதைக்காகவும் பாதி எடுத்து வச்சுக்குவோம், இன்னொன்று அரிசி உற்பத்தி பண்ணுறதுக்காகவும் பாதி எடுத்து வச்சுக்குவோம்.
ஏக்கருக்கு எவ்வளோ நெல் ஐயா தருது இது?
இது ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 20 மூட்டை கிடைக்குங்க. குறிப்பாக வந்து ஒரு 1400 கிலோ வந்து நெல்லா கிடைக்குங்க.
இது மற்ற நெல்லை கம்பேர் பண்ணும்போது இது ஒரு உங்களுக்கு பயிரிடுறது உங்களுக்கு எப்படி இருக்குது? பெட்டராக இருக்குங்களா எப்படி?
லாபம் தரக்கூடிய நெல் தாங்க. இப்போ 1400 கிலோ நெல் ஒரு ஏக்கருக்கு வருங்க. அதை நாங்கள் என்ன செய்வோம்னா மதிப்பு கூட்டிடுவோம். மதிப்பு கூட்டினா நெல்லை அரிசியா மாத்திக்குவோம். இப்போ அரிசியா மாற்றும் போது பார்த்தீங்கன்னா ஒரு 1000 கிலோ வந்து அரிசியா வருங்க அது.
இப்போ நீங்கள் இதை அறுவடை செஞ்சு அரிசியாக மாற்றி தான் நீங்கள் விற்பனை பண்ணுறீங்க?
ஆமாங்க. ஏன்னா விவசாயிக்கு லாபம் வரணும்னா விவசாயி வந்து வியாபாரியா மாறணுங்க. அதை நான் மாறுறேங்க. ஏன்னா நம்ம நெல்லை எடுத்துட்டு போனா நம்ம லாஸ் தான் ஆகுங்க. நான் என்ன செய்யறேன்னா அது நெல்லை வந்து அரிசியா மாத்தி நான் ஒரு வியாபாரியா மாறுறேன். அப்ப பார்த்தீங்கன்னா 1000 கிலோ எனக்கு அரிசி கிடைக்குங்க.
கண்டிப்பாங்க ஐயா.
இப்போ வந்து இந்த இது வந்து பாத்தீங்கன்னா நார்மலா இருக்கிற ரைஸ் மில்ல போயிட்டு நம்ம இதை வந்து அரிசியா மாற்ற முடியாது. இதுக்குன்னு தனியா ஒரு ரைஸ் மில் இருக்கு. ஏன்னா இதுக்கு மேல இருக்கிற அந்த தோலை மட்டும் தான் அந்த ரைஸ் மில்ல எடுப்பாங்க, தோல் உரிப்பாங்க. இது வந்து ஒரு கிலோவுக்கு 8 ரூபாய் வந்து இது தோல் உரிப்பதுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. நம்ம இப்போ ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1000 கிலோ அரிசி வந்து வருங்க. கிலோ வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கிலோ வந்து 150 ரூபா வந்து நாங்கள் சேல்ஸ் பண்றோங்க. இப்போ 150 ரூபா பார்த்தீங்கன்னா வந்து ஏக்கருக்கு 1000 கிலோன்னா 1,50,000 ரூபாய் வந்து வருமானம் கிடைக்குங்க. அது செலவினம் ஒரு 40-50 ரூபா செலவினம் போனா கூட நமக்கு 1,00,000 ரூபாய் வந்து ஏக்கருக்கு தாராளமா வந்து இங்க வந்து வருமானம் கிடைக்குங்க.
இப்போ இது நெல்லை நீங்கள் அரிசியாக மாற்றி நீங்கள் எப்படி ஐயா சேல்ஸ் பண்ணுறீங்க இது?
நம்ம ஆரம்ப காலகட்டத்துல வந்து அரிசியா மாத்தி விற்பது கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. தெரிஞ்சவங்ககிட்ட ஃபர்ஸ்ட் கொடுத்தோம், ஃப்ரீயாவே கொடுத்தோம் தெரிஞ்சவங்ககிட்ட. அவங்க சாப்பிட்டு பார்த்து அதுக்கப்புறம் வந்து அதோட பலன் தெரிஞ்சு வாங்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் ஹைவேஸ்ல ஹோட்டல் இருக்குங்க. அந்த ஹோட்டல்ல போயிட்டு நாங்கள் அரிசியை பாக்கெட் பண்ணி அந்த கடையில வந்து கொடுத்தோம். அங்க வந்து கொஞ்சம் வாங்க ஆரம்பிச்சாங்க. இப்படி வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு ஏற்பட ஏற்பட இப்போ வந்து நிறைய நம்ம வந்து அரிசி வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்குங்க. இன்னமும் வந்து விழிப்புணர்வு தேவை. இயற்கை பொருளை வந்து வாங்கி மக்கள் சாப்பிட்டு நோய் இல்லாம வாழணும் என்பதுதாங்க எங்களுடைய நோக்கமா இருக்கு. நன்றிங்க.